சீனிவாசன் சார், நீங்கள் வாங்க, நீங்கள் தான் நிறைய விஷயங்களை சொல்ல போகிறீங்க. அம்மாவுடைய திட்டங்களை நான் பார்க்கும்போது எதை புகழ்றதுன்னு சாந்தி அம்மாட்ட நீங்கள் என்ன ஒரு டாக்டர்னு கேட்டால் அவங்க 2-3 சொல்லிட்டாங்க. நீங்கள் எந்த புள்ளியை இந்த மகளிர் தினத்தில் எல்லையற்ற அம்மாவினுடைய தொலைநோக்கு சிந்தனையால் பெண்களின் வாழ்வில் முன்னேற்றம் என்கிறார். அவரோடு 37 ஆண்டு காலம் இன்ப துன்பங்களிலே கரைந்து போனவர் என்று கூட சொல்லலாம். அவரோடு கதைத்தவர் sasikala அம்மையார். அவர் சொல்றார், எல்லா விஷயத்தையும் நாங்கள் பேசுவோம், பேசாத விஷயங்கள் அல்ல. என்னோட 1 மணி நேரம் பேட்டி தரும்போது கூட அவர் சொன்னார், அவருடைய தனிப்பட்ட முறையில் நாங்கள் அப்படியெல்லாம் பழகுவோம், எல்லா விவகாரங்களையும் பேசுவோம். இந்த சாந்தி அம்மா சொன்ன மாதிரி ஆடு மாடு விஷயத்தை சொன்னாங்க இல்லையா, இது என்னிடத்தில் நானும் சொன்னேன். தஞ்சையிலே ஒரு சாதாரண குடும்பத்தில் நாங்கள் பிறந்து அந்த எளிமையான அந்த படுத்திருக்கின்ற நேரத்தில் ஒரு நாய்க்குட்டி கிடக்கும், பக்கத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி கிடக்கும். இதன் உயர்வாகத்தான் நான் அம்மாவிடம் சொன்னேன், அக்கா இந்த திட்டத்தை கொண்டு வரலாம் என்று. நீங்கள் எந்த புள்ளியை போட போகிறீர்கள்
அவருடைய பர்சனாலிட்டி, ஆளுமை என்பதை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பார்க்கலாம். அம்மாவுக்கெல்லாம் மனப்பாடமாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொள்கிறேன்.
சொல்லு.
ராகுல சாங்கிருத்தியாயனுடைய வால்கா முதல் கங்கை வரை.
அற்புதம், அற்புதம்.
அவர் ஆதி மனிதனுடைய ஆதி குடிகளை பற்றி பேசுகின்ற போது அது மேட்ரியார்கியல் சொசைட்டிங்கிறார்.
கண்டிப்பாக.
பெண்கள் முன்னின்று செய்வது. நாம் என்ன பண்ணிடுறோம், ஹண்டர் அண்டு கேதரர் அப்படின்ற ரெண்டு வார்த்தைகளை வைத்துடுறோம் ஆதிக்குடியை பேசுகிறது.
ஆமாம் ஆமாம். ஆதிக்குடிகள்
அதாவது வேட்டையாடுகின்ற ஆணினம், கேதரர் என்று சொல்லக்கூடிய சேகரிக்கக்கூடிய பழங்களையும் காய்களையும் சேகரிக்கக்கூடிய பெண்ணினம்னு.
இல்லை,
ஆனால் மேட்ரியார்கியல் சொசைட்டியில் மூணாவது ஒரு வேலை இருக்கிறது, அது டிஸ்ட்ரிபியூஷன். அவங்கக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. உணவை பகிர்வது பெண்கள் தான்.
வேட்டையாடும் சமூகம், சேகரிப்பு சமூகம் எல்லாம் சொன்னீங்க. நீங்கள் சொல்லுங்கள்,
அதனோடு சேர்ந்து விநியோகிக்கிறங்கிற ஒரு இடம் வர்றதை வந்து நம்ம மறந்துடுறோம்.
மறந்துடுறோம்.
பின்னால் அது ஆண் ஆதிக்க சமூகமாயிடுது. இவங்க ஆணாதிக்க சமூகம் என்பதை ரெண்டு பேருமே குறிப்பிட்டாங்க.
சரி,
அந்த ஆணாதிக்க சமூகத்திலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்காக, ஒரு மாற்று சிந்தனை வருவதற்காக அம்மா அவர்களுடைய ஆட்சி இருந்ததாக நாம் பார்க்கலாம். இப்போ உலகம் முழுவதுமே வலதுகை பழக்கமுடையவர்கள்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு பேங்க்கில் சலான் எடுத்தீங்கன்னா இடதுபுறம் சின்னதாக இருக்கும், வலதுபுறம் பெருசாக இருக்கும். இதுக்கு கவுண்டர் ஃபைல்னு பேர். உங்கள் ஊர்லலாம் அடிக்கட்டைன்னு சொல்லுவீங்க. இந்த பக்கம் இருக்கிறது ஃபாயில். இதை வந்து ஒரு கேஷியர்கிட்ட பணத்தை கொடுத்த உடனே லெஃப்டில் இப்படி பிடிச்சிக்கிட்டு ரைட்டில் கிழித்து கொடுத்துருவார்.
ஆ,
ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இடதுகை பழக்கம் இருக்கிறவருக்கு அதை கிழிப்பது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
இதெல்லாம் சிந்திக்கலை, எப்படி ரூம் போட்டு சிந்திக்கிறீங்க?
மேலை நாடுகளில் இடதுகை பழக்கம் இருப்பவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பொருள்களில் பேங்க்கு சலான்னு ஒன்று, அதில் ரைட்டில் இருக்கும் ஃபைல், கவுண்டர் ஃபைல் ரைட்டில் இருக்கும், ஃபைல் இந்த பக்கம் இருக்கும்,
சே, ஆ டாக்டர், இது உங்களுக்கு தெரியுமா?
பயங்கரமா இருக்காரு.
இப்படி கிழிச்சு சொல்லிடுவாங்க.
ஆ,
அப்படி பெண்களினுடைய அசௌரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இடத்துல அரசு அமைப்பின் உச்சத்தில் ஒரு பெண் இருந்தால் மட்டுமே முடியும். தோடாஸ் படுகாஸ் இனத்தைச் சேர்ந்த ஒரு அம்மையாரை நான் சந்தித்தேன், ஊட்டியில் இருந்த அம்மையார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க இவங்க வந்து தோடாஸ் படுகாஸோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறாங்க, மாற்றுச் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி சரி.
அவங்களுக்கு சானிட்டரி நாப்கின்னா என்னன்னே தெரியாது.
ஆடாடா.
அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உள்ளே போனால் பெரிய ரெசிஸ்டன்ஸ்.
ஓ,
அதுக்கப்புறம் பலவிதமாக போராடி இது உங்களுடைய சுத்தத்திற்கும் சுகாதாரத்திற்கும் உண்டுன்னு கொண்டு போக வேண்டியது.
சொல்லி சுத்தத்து.
அதை கொண்டு போனதுக்கப்புறம் அவர்கள் அதை ஏற்கிறார்கள். அப்போது இந்த இடத்தில் இருந்தால் ஒரு பெண் இருந்தால்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா ஒரு பெண் பாலூட்டுவதற்கு மறைவிடம் வேண்டும் என்பதை சிந்திக்க இடதுகை பழக்கம் இருக்கக்கூடிய ஒருவன் என்ன செய்வான் என்பதை சிந்திக்கிற மனோபாவம் இந்த மாதிரி ஒரு பெண்மணி இருந்தால்தான் நடக்கக்கூடியது. அவர் ஒரு உதாரண மனுஷியாக இருந்திருக்கிறார். அந்த ஒரு ஆஸ்பெக்டை பார்க்க விரும்புகிறேன். அரசியல் திட்டங்களில் வருவோம், எல்லாரும் சொல்லுவாங்க, நானும் சொல்லுவேன். உதாரண புருஷிக்கு உளவியல் ரீதியாக ஒன்று சொல்லணும். 1954ஆம் வருடம் ராஜர் பேனிஸ்டர்ன்றவர் 4 மைல் மினிட்னு 4 மினிட் மைல்னு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்குகிறார். அதாவது 4 நிமிடங்களில் 3 மணி 3 நிமிடம் 59.4 வினாடிகளில் ஒரு மைலை கடக்கிறார். உலகத்திலேயே முதலாவதாக பதியப்பட்ட 4 மினிட் மைல் அதுதான். ஆனால் அதுக்கப்புறம் உளவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இது வரைக்கும் நடந்ததே இல்லை, ராஜர் பேனிஸ்டர் 54 அச்சீவ் பண்ணிட்டார். அதன் பிறகு 1700 பேருக்கு மேல் அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
உளவியலாளர் என்ன சொல்கிறாங்க, ஒரு தடவை உடச்சிட்டாங்கல்ல, உடைச்ச உடனே மற்றவெல்லாம் உள்ளே வரான். டென்சிங்கும் இல்லாரியும் 53 ஏறினதுக்கு பிறகு 2 காலையும் இழந்த ஒரு பெண்மணி மலை ஏறுகிறார் சேகரத்தில்.
எவரெஸ்ட் சிகரத்தினுடைய சரி
இதுக்கெல்லாம் காரணம் முன்னால் யாரோ ஒருவர் செய்திருக்கிறார்.
செய்திருக்கிறார்.
அப்படி இவரே அரசியலில் இந்த பொறுப்பில் இவ்வளவு தைரியமாக ஆணாதிக்க சமூகத்தில் எதிர்த்து நின்று குரல் கொடுத்து கம்பீரமாக நின்று சவால் விட்டு அதில் நிறைவேற்றி வர்ற பொழுது நானும் அந்த மாதிரி ஆகணுன்ற ஒரு உதாரணம் முன்னாடி இருக்குது. அதுதான் அவருடைய சமுதாய கான்ட்ரிபியூஷனாக நான் பார்க்கிறேன். திட்டங்கள்னா அம்மையார் சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க, நான் நாய்க்குட்டி இருக்கும் ஆடு இருக்கும், நீங்கள் அம்மையார் சொன்னாங்க 10 ஆடுன்னு. இது உலக வழக்கம், அதை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார். நாம் சிறுவாட்டு பணம்னு சொல்லுவோம். அம்மையார் தஞ்சாவூரில் படித்ததாக சொன்னாங்க. எங்கள் ஊர் பக்கம் அதுக்கு சிறுவாட்டு பணம்,
உங்கள் ஊர் ஊரையும் சொல்லுங்க.
தஞ்சாவூர் சிறுவாட்டு பணம்.
தஞ்சாவூர். அதுதான் எங்கள் ஊர் போனான்னா இப்போ தஞ்சாவூர் தான்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கிலாந்துக்கு போனீங்கனாலும் சரி, பழைய அமெரிக்காவினுடைய இதுவாக இருந்தாலும் சரி, அங்கே அதை எக்கு மணிம்பாங்க.
ஓஹோ,
சிறுவாட்டு பணம்னா வீட்டுக்குள்ளே பால் மிஞ்சுத்துனா தயிராக்கி அதை பணம் வச்சு உள்ளுக்குள்ளே பானையில் மரபாக வச்சுருப்பாங்க. எக்கு மணின்னா 4 முட்டை போட்டதுன்னா கணக்கில் இருந்ததுன்னா 2 முட்டையை எடுத்து பக்கத்து வீட்டில் விற்று அந்த பணத்தை குழந்தைகளுக்காக எடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த சிறுவாட்டு பணத்திற்கு பெரிய மூலதனமாக 4 ஆடுகள், 2 ஆடுகள், மாடு, அப்போ அவர்கள் சுயமாக காலில் நிற்க முடியும். சுயநிதி குழு வரேன். இவங்கெல்லாம் சொல்லக்கூடியது வந்து சுய உதவிக்குழு, பெண்களாலான சுய உதவிக்குழு எல்லாம் வந்தது. அதில் இருக்கக்கூடிய ஒரு மாற்று, அதனுடைய வெற்றிக்குண்டான மாற்று, அந்த கருத்தாக்கம் எவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்கிறேன். 20 பெண்மணிகள் சேர்ந்தால் ஒரு சுய உதவிக்குழு. பெண்கள் 15 வருடம் வங்கியில் பணியாற்றியிருக்கேன், கிராமப்புறத்தில் பணியாற்றியிருக்கேன், தென்காசியில் பணியாற்றியிருக்கேன்.
உங்களுக்கு கீழ்நிலை மக்களோடு நிறைய புரிதல் இருக்கும்.
போடலாம். ஒரு மேனேஜர் எப்போ பணம் கொடுப்பாருன்னா, 10 லேடிஸ் வந்தாங்கன்னா டக்குன்னு பணம் கொடுத்துருவார்.
ஆஹா,
ஏமாற்ற மாட்டாங்க. 10 பேரும் ஏமாற்றிட்டு ஓட மாட்டாங்க. இங்கே 20 பேர் வந்திருக்காங்க, இவங்களுக்கு கடன் கொடுக்கலாம்.
அடே,
அந்த கடன் மூலமாக அவர்கள் சுழற்சி செய்கின்ற பொழுது கடனை திரும்ப அடைச்சிட்டு அடுத்த கடன் வாங்குகிற பொழுது முன்னாடி கொடுத்த தொகையை விட கூடுதல் தொகை. அப்போது ஒரு கான்செப்ட் சுய உதவிக்குழு, பெண்களுக்கான சுய உதவிக்குழு, அவர்களுக்குள்ள பணம் அப்படின்னு மட்டும் பார்க்காம ஒரு மேனேஜர் எப்போ பணம் கொடுப்பார், அவருடைய மனோநிலை என்ன, அதை பார்த்துட்டு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்தது.
அவருடைய நல்ல பண்புக்கு சான்றிதழ்.
நாங்களும் சுய உதவிக்குழு வைப்போம், எங்களுக்கும் வைங்கன்னு ஆண்கள் போராடினாங்க. ஆனால் பேங்க் மேனேஜர் அவர்களுக்கு கொடுத்த ஆதரவை கொடுப்பாராங்கிறது ஒரு யோஜனை தான். ஏன்னா ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பகுதியை சேர்ந்த 20 பேருக்கு பணம் கொடுத்தா திரும்ப வரும். இந்த இடத்துல அவங்க மிக ஆழமான விஷயங்களை செய்தார்கள். உபரியாக சொல்ல வேண்டுமென்றால் கடைசி பாயிண்டாக இந்த சுற்றுல
சரி சரி சரி.
விவாகரத்து, தனித்து வாழ்தல், இப்படியெல்லாம் பெருகிவிட்ட இந்த காலத்தில் தாயினுடைய இனிஷியலை போட்டுக்கொள்ளலாம்.
ஆமாம். சே, எவ்வளோ பெரிய விஷயம்.
மிக புரட்சிகரமான இதுவரையில் செய்யப்படாத ஆணாதிக்க சமூகத்தின் அடி நாதத்தை போட்டு லேசாக தடவி விட்ட. ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர் ஒருவர், என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டன்சியில் 2 பிள்ளைகளும் எங்கள் அப்பா பேரை எடுத்துருங்க, எங்கள் அம்மா பேரை வச்சு கொடுங்க.
வைங்க, அவ தானே காட்டு.
இன்னி வரைக்கும் நல்ல வேலையில் இருந்து தாயை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்லூரி படிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஒப்புதல் தரோம்.
சரி,
இது சாத்தியமாகவே இருந்திருக்காது சட்டம் இல்லாமல்.
சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. சட்ட பாதுகாப்பு, கொஞ்சம் நெஞ்ச சட்ட பாதுகாப்பு இல்லை. ஒரே விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த 69% இருக்கு பாருங்க, எல்லாரும் பேசுகிறாங்க பெரியார் பெரியார், திராவிடம் திராவிட மாடல்னு. நான் அரசியல் பேசலை, அதை சட்ட பாதுகாப்பாக கொண்டு வந்தார். அதே மாதிரி காவேரி தாய் என்று பாதிக்கப்பட்டார் கெசட்டில் 2013 அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்படி கொஞ்சம் நெஞ்ச விவகாரம் இல்லை, பேசிக்கிட்டே இருப்போம்.
கெசட்டில் வர வரைக்கும் யாரும் நம்பலை.
நம்பலை, கெசட்டில் வர கட்டி யார் நம்பலை? சொல்லுங்க.
2 மினிட்ஸா?
ஏன் நீங்கள் பேசலாம், 2 மினிட்ஸ்லாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இடம் நேரம் இருக்குது.
இல்லை, எவ்வளவு நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்லை இருக்கு, இருங்க, எடுத்து நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு.
நான் முதல்ல இருக்கக்கூடியது அம்மா அவர்கள் குறிப்பிட்டாங்க, அந்த மிக்சிங்கிறத சொன்னாங்க.
மிக்சிக்கு முன்னோடி திட்டம் ஒன்று இருக்குது, அதுக்கு மாயான்னு பேர்.
மாயா.
மாயா யூஎஸில் இருக்குது.
ஆ,
அங்கே நம்ம டொனேட் பண்ணோம்னா பழைய சைக்கிள் ஒன்றை வாங்கி அதனுடைய ஃப்ரண்ட் வீலை எடுத்து ஹேண்டில் பார் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மிக்சியை ஃபிக்ஸ் பண்ணி அதை நைஜீரியாவில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
அடே,
நீங்கள் பெடல் பண்ணிங்கன்னா உட்காந்த இடத்துல மிக்சி சுற்றும், ஆனால் அதனுடைய ஃபங்க்ஷன் நடந்துடும்.
மிக்சி ஓடும். அதான்.
அது எலக்ட்ரிசிட்டிலேயே அழகாக வீட்டில் செய்கிற அளவுக்கு கொடுத்தாங்க. ஒன்று இந்த அஃபென்ஸினுடைய டேட்டாவை கொடுத்தாரு ஐயா அவர்கள் கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது பாலியல்.
அதில் யாருமே பேசாத ஒன்று,
சொல்லுங்க.
கலிஃபோர்னியாவில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய பின்னால் நடந்த பெண்ணுக்கு இது போன்ற வன்புணர்ச்சி நடந்ததுனால், வன்கொடுமை நடந்தால் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டும் கெமிக்கல் கேஸ்ட்ரேஷனும்.
அடே அப்பா.
எழுந்து நின்று தைரியமாக அசம்பிளியில் பேசுகிறாங்க. கெமிக்கல் காஸ்ட்ரேஷனுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் அது தேவை என்பதையும் கூண்டா சட்டை இதற்கும் சேர்க்க வேண்டும் என்பதையும் அவர் தைரியமாக சொன்னார். இந்த ரெண்டு டெக்னிக்கல் பாயிண்ட் ஒன்று சொல்லிடுறேன். இந்த குழந்தைகளுக்கு உண்டான மூலிகை சம்பந்தமான இதை கொடுக்கறதுன்னு அம்மா அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் மனப்பாடமாக இருக்கும், இந்த விஷயமும் மனப்பாடமாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
மாசேத்துங் அவர்கள் பேர் ஃபுட்டு டாக்டர்ஸ்னு கொண்டு வந்தார். பேர் ஃபுட்டு டாக்டர்ஸ்னு கொண்டு வந்தார்.
சீனாவில்
அதே கான்செப்டு நர்ஸுகள் ஒவ்வொரு வீடாக போய் என்னுடைய வீட்டிற்கும் வந்திருக்கிறார்கள்.
வாங்க வாங்க வந்திருக்கான்.
ப்ரெக்னன்சியை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
இன்னைக்கு அந்த இல்லை இல்லையே.
அந்த ரெஜிஸ்டர் பண்ணதனுடைய தாத்பரியம் சாதாரண சும்மா வந்து பண்ணிட்டு போயிடுவாங்கன்றது இல்லை. நம்ம பேருக்கு கார்டு போட்டு கொடுத்துட்டு அவங்க ஒரு காப்பி வச்சுக்கிட்டு குழந்தை பிறந்து அதனுடைய ஆதார் நம்பரை கொடுத்தீங்கன்னா தான் அங்கே என்ட்ரி முடியும்.
நேற்று முன்தினம்
ஒரு குழந்தைய நீங்கள் அபார்ஷன் பண்ண முடியாது, இறந்து போனதாக சொல்ல முடியாது, எங்கேயோ கொண்டு போய் விட முடியாது. எல்லாத்துக்கும் ஆதார் கார்டை கொண்டு வந்து அதை முடிக்க வைக்கிறாங்க.
அநேகமாக ஒரு கோயில் போயிட்டு வந்து sasikala அம்மா சொன்னாங்க, இப்போ அந்த வீட்டுக்கு போகக்கூடிய செவிலியர்களே இல்லை. 4 செவிலியர்களுக்கு இடத்துல ரவுண்ட்ஸ் அப்பில் சாந்தியமாக வச்சுட்டு தான் பேசுகிறேன். ஒரு பொண்ணு ஒரு செவிலியர் தான் இருக்காங்க.
ஒரு அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு பெரிய விஷயம்.
இது எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்ல வரீங்க நீங்கள்?
அதே மாதிரி மனோதைரியத்தோடு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் எனக்கு தர வேண்டும் என்று கேட்கின்ற மனோதைரியம் இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்,
இல்லை, அது உரிமைக்கான வலிமையான குரல் தானே.
அதுலேயும் அந்த ஆளுமையை பற்றி சொல்லணுங்கிறதுல நாகரீகமான அரசியல் என்பதில் அவங்க அந்த எஃபிசின்னு சொல்லக்கூடிய உருவ பொம்மை எரிப்பதை ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்தாங்க, கட்சி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
உரிமைக்கு தான் வலிமையான குரல்.
உருவ பொம்மையை எரிப்பதோ அதை இப்படியெல்லாம் செய்வதோ அநாகரிகமான செயல்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. அப்படியே நின்று போகுது. அது நாகரிக அரசியலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் இல்லையா?
சார், இதை சீனிவாசன் சார், சாந்தி பாக்கி ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி தோண்ட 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 வந்துக்கிட்டே இல்லை இருக்கு.
அதில் ஆச்சரியம், இவங்களுக்கு எந்த இடத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை சலித்தெடுத்து எதை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அதனுடைய ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட்ஸு அது வந்து கம்ப்ளீட் ஆகணும், அப்போ தான் அது சரியாக இருக்கும்.
ரைட்,
எங்களுதெல்லாம் இன்டர்னல் செக்குன்னு ஒன்று உண்டு ஆடிட்டில். இன்டர்னல் செக் சரியாக இருந்தால் தான் அந்த வேலை சரியாக முடியுதுன்னு காரணம்.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படி ஒரு புத்தாக்க சிந்தனையோடு பெண்களினுடைய மனோபாவத்தோடு அதை பார்த்து, லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன்.
சிறப்பு.
நாங்கள்லாம் எங்களுக்கு சொத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு எங்கள்கிட்ட வருவாங்க. வீட்டில் ஹஸ்பண்டு வந்தாருனாக்க எங்கள் இனம்தான், சேர்த்தே சொல்லுவோம், நம்ம இனம்தான், அவங்க வந்து ஈக்குவலாக பிரிச்சுருவாங்க.
நம்ம எண்ணம்.
இந்த ஆளுங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு வெறும் வகுத்தல் தான் தெரியும், பெருக்கல் தெரியும்.
ஆமாம். ஓ,
10 லட்சம் ரூபாய் இருக்குது, 2 குழந்தையா 5 5ன்னு பிரிச்சிருன்றுவான்.
வேலை முடிஞ்சுது.
அதே பொண்ணு வந்துன்னு வச்சுக்க, சின்னவனுக்கு ரெண்டும் பொண்ணாக இருக்குங்க, அவனுக்கு ஒரு 6 போட்டுட்டு இவனுக்கு 4 போடுங்க, இவனுக்கு ஒரே புள்ள தாங்க.
நீ 5 எடுத்து 4 எடுத்துக்கோ. 4 4.
இது ஈக்குட்டபிள்.
ஓ,
அப்போ பெண் மேலிடத்தில் இருந்தால்தான் ஈக்குட்டபிளாக நடக்கும், சமம் அல்ல சமத்துவமாக.
ரொம்ப சார், அதுதான் உண்மை.
அதுவும் சமத்துவம் தான். 6 4ன்னு பிரித்தாலும் சமத்துவம். தேவை அறிந்திருக்கக்கூடிய நபர் அங்கே இருக்கிறனால.